இவனை மாத்தின நான் எட்டு ஊர் மோளை வைக்கணும் எட்டு ஊரை சுத்திட்டு வரணும் அப்ப தான் இவன் வாழ்க்கை மாறும் இல்லைன்னா இவனை ஆள் அடையாளமே தெரியாம பசங்க இவனை அடிச்சு போடுவாங்கன்னு எங்க அம்மா மேல இறங்கின அந்த குறி சொல்ற ஆவி சொல்லிச்சு மாத்தல அது அந்த தெய்வம் மாத்தல என்ன ஊருக்கே குறி சொல்லிச்சுதான் ஆனா என்ன மாத்தல ஒரு குறிப்பிட்ட கால வரும்போது மேலே வராத அளவு போனது கேட்டாத கட்டு கட்டினாலாம் அது எங்க ஊருக்கு ஏறும் குறி சொல்லாம் சரக்கு இந்த சுருட்டு இதெல்லாம் வச்சா மட்டும்தான் நம்ம வருவாங்க தெய்வம்னா பரிசுத்தமா இருக்கணும் அப்படிப்பட்ட தெய்வம் தான் என்னை பரிசுத்தமா மாற்றும் அது வரும்போதே கோட்டை வைக்கணும் சுருட்டு வைக்கணும்னா அது ஒருத்தனை பரிசுத்தமா மாத்தாது அதனாலதான் என்னை மாற்ற முடியல என்னை ஒருத்தர் மாத்தினாரு அவர் தான் பரிசுத்தர் அந்த பரிசுத்தரால மாத்துறோம் தான் பரிசுத்தமான வாழ்க்கைய வாழ வைக்க முடியும் எத்தனை பேரை ஒரு நோக்கி பார்க்க போறீங்க